பரமசிவனின் உறைவிடமான கைலாயத்தின் பிரம்மாண்ட மண்டபத்தில் தேவலோகப் பண்டிகை நிறைவடைந்த நிலையில் தெய்வீக ஒளி வீசும் மனித தோற்றத்தில் விநாயகப் பெருமான் பூரித்த வயிறுடன் நட்சத்திர பாதையில் மெதுவாக நடந்து சென்றார். அப்போது நிலை தடுமாறி அவர் கீழே விழ, கையில் இருந்த லட்டுக்களும் மோதகங்களும் வானத்தின் விண்மீன்களைப் போல பிரபஞ்ச வெளியில் சிதறி மிதக்கத் தொடங்கின. இந்த விசித்திரமான காட்சியைக் கண்ட சந்திரதேவன் தனது வெள்ளி ரதத்தில் இருந்தவாறே அகங்காரத்துடன் கேலி சிரிப்பு சிரித்தார். அதனை கேட்டு கடும் கோபம் கொண்ட விநாயகர் அவரது நெற்றிக்கண் அக்னி பிழம்பாக மின்ன, அகந்தையே வடிவான சந்திரனே, பிறர் வேதனையை எள்ளி நகையானைய உன் ஒளி இன்று முதல் வானிலிருந்து மறையட்டும் என்று பிரம்மாண்டமான சாபத்தை ஒரு நீலக்கதிராக அவர் மீது ஏவினார். சாபத்தால் இருள் சூழ்ந்த சந்திரதேவன் தன் தவறை உணர்ந்து விநாயகரின் காலடியில் மண்டியிட்டு கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டார். மனமிளகிய விநாயகர், உனக்கு முழு மன்னிப்பில்லை, ஆனால் உனக்கு விமோச்சனம் அளிக்கிறேன். இன்று முதல் நீ பதினைந்து நாட்கள் மெல்ல மெல்ல தேய்ந்து மறைந்து போவாய். பின் பதினைந்து நாட்கள் வளர்ந்து வருவாய். உன் முழு ஒளி ஒரே ஒரு நாள் மட்டுமே நிலைக்கும் என்று கூறி சந்திர சுழற்சியை இந்த பிரபஞ்சத்தின் விதியாக ஆக்கினார்.